குறிப்பாக அன்னைக்கு விசிக தலைவர் தொல் திருமாவளவன் அவர்களோட வீட்டில் வந்து ரைடு பண்ணியிருக்காங்க. இதே மாதிரி ரைடை இன்னைக்கு அண்ணாமலை வீட்லேயோ இல்லை இதே மாதிரி பிஜேபியினுடைய பிரமுகர்கள் யார் வீட்லேயாவது வந்து இப்படிப்பட்ட ரைடு நடந்திருக்கா? இன்னைக்கு பிஜேபியினுடைய ஆர்எஸ்எஸ்ஸினுடைய ஆணையமாக இன்னைக்கு தேர்தல் ஆணையம் மாறி இருக்கு அப்படின்றதுக்கு இது ஒரு நல்ல உதாரணங்க. இன்னைக்கு இந்த 4 கோடி ரூபா பிடிப்பட்ட விவகாரம் மட்டுமல்ல, இது போல இன்னும் பல்வேறு விவகாரங்களை நம்ம குறிப்பிட முடியும். அனைவருக்கும் வணக்கம். கடந்த 4-5 நாட்களுக்கு முன்னாடி சென்னை எக்மோர்லேருந்து நெல்லை வரைக்கும் போக இருந்த நெல்லை எக்ஸ்பிரஸ் ரயிலில் சதீஷ் மற்றும் 2 பேர் வந்து 4 கோடி ரூபாய் பணத்தோட வந்து குறிப்பாக வந்து கடத்துறதுக்கு முயற்சி பண்ணியிருக்காங்க. தேர்தல் பறக்கும் படை அலுவலர்கள் வந்து கையும் களவுமா இந்த 4 கோடி ரூபாய் பணத்தையும் 3 பேர்த்தையும் வந்து பிடிச்சிருக்காங்க. பிடிச்சதுக்கு அப்புறம் தான் வந்து அது யார் என்ன அப்படிங்கிற ஒரு விவரங்கள்லாம் வந்து வெளியில் வருது. குறிப்பாக அந்த சதீஷ் அப்படிங்கிற நபர் தன்னோட சட்டைப்பையில் வந்து பார்த்தீங்கன்னா பிஜேபி நயினார் நாகேந்திரன் அவரோட உறுப்பினர் கார்டு, பிஜேபியினோட உறுப்பினர் கார்டு இதெல்லாம் வச்சுட்டு வந்து சுற்றிட்டு இருந்திருக்காரு. நயினார் நாகேந்திரன் இதுக்கு எனக்கு எந்த சம்பந்தம் இல்லை, இது எனக்கு எதிராக வந்து சதி நடக்குது அப்படின்னு சொல்லி பேசுறாரு. ஆனால் விசாரணையில் இன்னைக்கு எல்லாமே பட்டவர்த்தனமாக வெளியில் வந்திருக்கு. இந்த சதீஷ் அப்படிங்கிற நபர் யார், அதே மாதிரி அந்த கூட வந்த 2 நபர்கள் யார், இவங்க எதுக்காக இதெல்லாம் வந்து செஞ்சிருக்கிறாங்க அப்படிங்கிறது பகிரங்கமாக இன்னைக்கு வெளியில் வந்திருக்கு. குறிப்பாக அந்த சதீஷ் அப்படிங்கிற நபர் கொளத்தூரில் உள்ள நயினார் நாகேந்திரனுடைய ஓட்டலில் வேலை செய்யக்கூடிய ஒரு ஊழியர் அப்படிங்கிறதும், அதே மாதிரி வந்து நெல்லையில் நடக்கக்கூடிய இன்னைக்கு அந்த நாடாளுமன்ற தேர்தல் வேட்பாளர்களுக்கு பணம் கொடுக்கறதுக்கு தான் இந்த 4 கோடி ரூபா பணமோ அப்படிங்கிறதும் வந்து இன்னைக்கு பகிரங்கமாக வந்து வெளியில் வந்திருக்கு. இன்னைக்கு அண்ணாமலை கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சவுடால் அடிச்சார்ல, அதாவது நான் ஒத்த ரூபா கூட கொடுக்காம ஜெயிச்சு காமிக்கவா அப்படின்னு சொல்லிட்டு வந்து எல்லா பேரும் முன்னாடி சவுடால் அடிச்சாரு. ஆனால் இன்னைக்கு இந்த சம்பவத்துக்கு என்ன பதில் சொல்லுவாரு? வாயே திறக்கிறது இல்லை அப்படிங்கிறது தான். அப்போ இந்த பணம் அப்படிங்கிறது இன்னைக்கு தேர்தலில் மக்களுக்கு விநியோகம் பண்றதுக்காக இவன் கொண்டு போயிருக்கான் அப்படிங்கிறதும் இது நயினார் நாகேந்திரன் கொடுத்த அனுபவம் பகிரங்கமாக தெரிஞ்சிருச்சு. அப்போ இன்னைக்கு இதுக்கு தேர்தல் ஆணையம் இன்னைக்கு என்ன நடவடிக்கை எடுக்க போகுது அப்படிங்கிறதா முக்கியமான விஷயம். ஆனால் தேர்தல் ஆணையம் இன்னைக்கு என்ன சொல்லுது அப்படின்னா, வருமான வரித்துறை வந்து முதல்ல வந்து இந்த பணத்தை வந்து ஆய்வு பண்ணுமா, அடுத்து வந்து இந்த சம்பவத்தை பற்றி ஆய்வு பண்ணி ஒரு அறிக்கை தாக்கல் பண்ணுவாங்களாம், அதுக்கப்புறம் நடவடிக்கை எடுப்பாங்களாம். இது வரைக்கும் இன்றைக்கி 4-5 நாட்கள் ஆயிடுச்சு, எந்த நடவடிக்கை இல்லை. ஆனால் இன்றைக்கி எதிர்கட்சியிலேருந்து பல பேர் வந்து பார்த்திங்கன்னா மக்கள் பிரதிநிதித்துவ சட்டத்தின்படி 95 லட்ச ரூபா தான் செலவு பண்ணோம், ஆனால் 4 கோடி ரூபா பணம் வந்து பிடிபட்டிருக்கு, அதனால் வந்து அவரை வந்து வேட்பாளர்லேருந்து தகுதி நீக்கணும் அப்படின்னு சொல்லிட்டுலாம் கடிதம் கொடுக்குறாங்க. அப்போ தேர்தல் விதிமுறை சட்டப்படியே வந்து இவரை வந்து வேட்பாளராக வந்து தகுதி நீக்கம் பண்ணணும். ஆனால் இது வரைக்கும் எந்த நடவடிக்கை எடுக்கலை. அப்போ தேர்தல் ஆணையத்தினுடைய நடவடிக்கை இன்னைக்கு நம்மளுக்கு ஒரு மிகப்பெரிய கேள்வி எழுப்புது. என்ன அப்படின்னா, கண் முன்னாடி இப்படிப்பட்ட ஒரு அநீதி நடந்திருக்கு, இதை இன்னைக்கு வேடிக்கை பார்த்து எந்த அறிக்கையும் தாக்கல் பண்ணாமல் இதை இழுத்தடிச்சு இன்னைக்கு ஒன்றுமே இல்லாமல் செஞ்சுருக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்க வேண்டியது இருக்குது. அப்போ இந்த தேர்தல் ஆணையம் யாருக்கான தேர்தல் ஆணையம்? இந்த கேள்வி தான் நமக்கு வருது. இது மோடி அமித்ஷாவினுடைய தேர்தல் ஆணையம் அப்படிங்கிறதா இன்னைக்கு பகிரங்கமாக தெரியுதுங்க. இது Tamilnadu நடக்கக்கூடிய பல்வேறு விஷயங்களையும் இதோட பொருத்தி பார்த்தோம் அப்படின்னா இந்த தேர்தல் ஆணையம் யாருக்கானதுன்னு தெரியும் நம்மளுக்கு நல்லா.
உதாரணத்துக்கு கோவையில் வந்து பார்த்திங்கன்னா அண்ணாமலை வந்து வேட்புமனு தாக்கல் பண்ணுறாரு. அந்த வேட்புமனு தாக்கல் பண்ணுறதுலேயே வந்து விதிமுறைகளுக்கு மீறி வந்து அது வேட்புமனு தாக்கல் அந்த படிவங்கள் எல்லாமே வந்து எழுதி கொடுக்கப்பட்டிருக்கு. அதை அப்பயே வந்து நிராகரிக்கணும் அப்படிங்கிறது வந்து எல்லா பேரும் வந்து பேசினாங்க. ஆனால் எந்த நிராகரிப்பும் இல்லை. அதே மாதிரி வந்து கோயம்புத்தூரில் வந்து மோடி வராரு. ஸ்கூல் பசங்க வந்து பார்த்திங்கன்னா கூப்பிட்டு வந்து மோடி வர்ற ஊர்வலத்தில் வந்து பார்த்திங்கன்னா கலந்துக்கிற வைக்கிறாங்க. அதை பற்றி அரசு அதிகாரிகள் என்ன தாக்கல் பண்ணுறாங்க, அறிக்கை தாக்கல் பண்ணுறாங்க. அதாவது ஸ்கூல் பசங்க வெளியில் தெரியாத்தனமாக வந்து எட்டி பார்த்துட்டாங்களாம். அன்னைக்கு ஸ்கூலே வந்து விடுமுறைன்னு சொல்கிறாங்க. ஆனால் வந்து இன்றைக்கி இந்த அதிகாரிகள் வந்து தெரியாத்தனமாக வந்து எட்டி பார்த்ததா வந்து சொல்கிறாங்க. எவ்வளோ பெரிய ஃபோர்ஜரி நடக்குது. அப்போ இதே மாதிரி தேர்தல் விதிமுறைகள் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி காற்றில் பறக்க விட்டு தேர்தல் ஆணையம் அப்படிங்கிறது RSS பிஜேபியினுடைய கைப்பாவையாக மாறி இருக்குது அப்படிங்கிறது தான். குறிப்பாக அன்றைக்கி விசிக தலைவர் தொல் திருமாவளவன் அவர்களோட வீட்டில் வந்து ரைடு பண்ணியிருக்காங்க. இதே மாதிரி ரைடை இன்றைக்கி அண்ணாமலை வீட்லேயோ இல்லை இதே மாதிரி பிஜேபியினுடைய பிரமுகர்கள் யார் வீட்லேயாவது வந்து இப்படிப்பட்ட ரைடு நடந்திருக்கா? எதுவும் நடக்கலை அப்படிங்கிறது தான். அப்போ உண்மையிலே வந்து இன்றைக்கி இந்த தேர்தல் ஆணையம் அப்படிங்கிறது யாருக்கானதாக வந்து இருக்குது அப்படிங்கிறது தான் நம்மளுக்கு முக்கியமான கேள்வி. Tamilnadu டில் மட்டும் இல்லை, இன்றைக்கி வந்து India முழுவதும் கிட்டத்தட்ட இதான் நடந்திருக்கு. தைகல் அப்படிங்கிற ஒரு பகுதி ஹரியானாவில் இருக்குது. அந்த பகுதியில் உள்ள ஆம் ஆத்மி வேட்பாளர் குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா பிரச்சாரம் பண்ணுறதுக்கு அனுமதி கேட்குறாங்க. பிரச்சாரம் பண்ண அனுமதி கேட்டால் அனுமதி தர வேண்டியதானே தேர்தல் ஆணையத்தோட வேலை. ஆனால் அனுமதி தராதது மட்டும் இல்லை, ஆபாசமான வார்த்தைகளில் திட்டி எழுதி திருப்பி கொடுத்துருக்குறாங்க அந்த மனுவுக்கு வந்து பதிலாக. அப்போ எவ்வளோ பெரிய அயோக்கியத்தனம்! ஹரியானாவில் இப்படிப்பட்ட விவசாய போராட்டம் செல்வாக்கு நடக்கக்கூடிய ஒரு இடத்துலையே இந்த அதிகாரிகள் இவ்வளோ வன்மத்தோடு அணுகுறாங்க அப்படின்னா இந்த நாட்டில் தேர்தல் ஆணையம் எந்த அளவுக்கு பாசிசமயமாக மாறி இருக்கு அப்படிங்கிறதா இன்றைக்கி நம்ம முன்னாடி வந்து பகிரங்கமாக நிற்கிது. அப்போ இப்படி பகிரங்கமாக வந்து தேர்தல் ஆணையம் மட்டும் இல்லை, இன்றைக்கி வருமான வரித்துறை, இன்றைக்கி ஐடி, இடி எல்லாம் சொல்கிறாங்கல்ல, இதெல்லாம் எதிர்க்கட்சிகளை புகுந்து புகுந்து வேட்டையாடுது. ஆனால் எந்த பிஜேபி தலைவர்கள் வீட்லேயும் யார் வீட்லேயும் வந்து ரைடு நடக்கிறதா எந்த ஒரு தகவலும் வர மாட்டேங்குது. அப்போ அப்பட்டமாக இது RSS பிஜேபியினுடைய கைப்பாவையாக இன்றைக்கி மாற்றப்பட்டிருக்கு எல்லா துறைகளும் அப்படிங்கிறதான் இன்றைக்கி பகிரங்கமாக தெரியுது. இதை ராகுல் காந்தி அவர்களே என்ன சொல்கிறாரு, இது மேட்ச் ஃபிக்ஸிங் நடக்குது, மேட்ச் ஃபிக்ஸிங் நடக்குது, இந்த ஒன் சைடாக நடக்குது. இன்றைக்கி முதல்வர்களை தூக்கி உள்ளே வச்சுட்டாங்க, 2 முதல்வர்கள் அரவிந்த் கெஜ்ரிவால், அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சிபு சோரன் அவரை தூக்கி உள்ளே வச்சுட்டாங்க, எங்களோட கணக்கெல்லாம் முடக்கிட்டாங்க, இது தேர்தல் ஆணையம் ஒன் சைடாக மேட்ச் ஃபிக்ஸிங்காக நடக்குது அப்படின்னு சொல்லி பேசுகிறாரு. அப்போ இதுக்கு நம்ம என்ன பதில் சொல்ல போகிறோம்? இன்றைக்கி திரிணாமுல் காங்கிரசினுடைய ஒரு 10 எம்பிக்கள் போய் 24 மணி நேரம் டெல்லியில் உள்ள தேர்தல் ஆணையத்தின் முன்னாடி வந்து போராடி இருக்காங்க. என்ன அப்படின்னா, தேர்தல் ஆணையர்களோட தலைமை பொறுப்பில் உள்ளவங்க, இடி, ஐடி இதோட தலைமை பொறுப்பில் இருக்க அதிகாரிகள் எல்லாத்தையும் மாற்றணும்னு சொல்லி கோரி வைக்கிறாங்க. அப்போ இது மட்டும் போதுமா? இன்னைக்கு உண்மையிலேயே இந்த தேர்தல் ஆணையர்கள் நியமன சட்டம்னு ஒன்று கொண்டு வந்தாங்களா, அந்த சட்டம் எப்படி ஆணையரை தூக்கிடலாம், இந்த சட்டத்தை யார் மாத்துறது? அப்போ இந்த பாசிசமயமான இந்த சட்டத்தை கொண்டு வந்த இந்த பாசிச கும்பல், குறிப்பாக RSS BJP கும்பல் இந்த பாசிச சட்டத்தை உருவாக்கியிருக்காங்க. இந்த சட்டத்தை ரத்து பண்ணாமல் நம்ம இந்த தேர்தலை நேர்மையாக நடத்த முடியுமா?
இப்போ அதிகாரிகளை மட்டும் தூக்கிட்டா போதுமா? இந்த கேள்வியை நம்ம எழுப்ப வேண்டியது இருக்குங்க. அப்போ மேட்ச் ஃபிக்ஸிங் நடக்குதுன்னா என்ன செய்ய வேண்டியது இருக்குது? இன்றைக்கி களத்தில் இறங்கி உண்மையிலே போராடி இதை வந்து மாற்ற வேண்டியது இருக்குது. குறிப்பாக வந்து இன்றைக்கி தேர்தல் வியூக வகுப்பாளர் பிரசாந்த் கிஷோர் ஒரு விஷயம் சொல்கிறாரு. என்ன அப்படின்னா, மோடியினுடைய தோல்வி அப்படிங்கிறது கருப்பு பண மதிப்பிழப்பு, பண மதிப்பிழப்பு, இந்த நடவடிக்கைகளினூடவே வர ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் எதிர்கட்சிகள்லாம் வந்து தூங்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி பேசுகிறாரு. அப்போ எதிர்கட்சியினுடைய நடவடிக்கைகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த அநீதியை எதிர்த்து களத்தில் உறுதியாக நிற்காம வந்து விட்டுருக்குறாங்க அப்படிங்கிறது இன்றைக்கி அவர் சொல்லி அம்பலப்படுத்துறாரு. அப்போ இந்த நிலைமை தான் இன்றைக்கி மேட்ச் ஃபிக்ஸிங் நடக்குது. நாம் எதிர்த்து கேள்வி கேட்காம இந்த சட்டத்தை எல்லாம் மாற்றாமல் நாம் விட்டால் இங்கே பாசிசம் வந்து ஒளிஞ்சிருமா? இல்லை ஒரு கிரிக்கெட்லேயே கூட வந்து மேட்ச் நடக்குது, மேட்ச் ஃபிக்ஸிங்கை நீங்கள் தடுத்து நிறுத்தாமல் அந்த மேட்ச்சில் நீங்கள் விளையாடிக்கிட்டே இருக்கீங்க, எப்படி நீங்கள் ஜெயிப்பீங்க? இந்த கேள்வி தான் நம்மளுக்கு எழுது. அப்போ இது மட்டும் இல்லை, இது போல் பல பாசிசமயமான சட்டங்கள் அனைத்தையும் வந்து இன்னைக்கு RSS BJP ஒட்டுமொத்தமாக இந்த நாட்டு மக்களின் மீது மிகப்பெரிய தாக்குதல் நடத்தியிருக்காங்க. CAA சட்டத்தை என்ன சொல்லுவீங்க, இன்னைக்கு GST சட்டத்தை என்ன சொல்லுவீங்க, இது மாதிரி பல சட்டங்கள், NIA சட்டம், இப்படி வந்து மாநில உரிமைகளை பறிக்கக்கூடிய பல்வேறு சட்டங்கள், இது எல்லாத்துக்கும் வந்து நீங்கள் என்ன செய்ய போறீங்க? அப்போ இந்த கேள்வி தான் வந்து நம்ம எல்லா பேர்ட்டையும் எழுப்ப வேண்டியது இருக்குது. முக்கியமாக இன்னைக்கு இப்போ எதிர்கட்சிகள்லாம் இருக்காங்க அப்படின்னா எதிர்கட்சிகளுக்கே ஒரு மிகப்பெரிய அநீதி இழைக்கப்படுது அப்படின்னா அதை தட்டி கேட்காம விட்டால் என்ன நடக்கும்? உங்களை நம்பி யார் வருவா அப்படிங்கிற கேள்வி தான் வந்து முன்னாடி வருது. அப்போ தனக்கு நடக்கக்கூடிய அநீதியை கூட தட்டி கேட்காம இவர்கள் எப்படி மக்களினுடைய அநீதியை தட்டி கேட்பார்கள் அப்படின்ற கேள்வி தான் நமக்கு எழுது. அப்போ உண்மையிலேயே வந்து இன்னைக்கு மக்களுக்கு இழைக்கப்பட்டிருக்க அநீதி, பாசிச ஒடுக்குமுறை அப்படிங்கிறது இன்னைக்கு மக்கள் மீது மிகப்பெரிய தாக்குதலாக வந்து வந்துகிட்டு இருக்கு, அது பல்வேறு வகையில். அப்போ இதையெல்லாம் தடுத்து நிறுத்தணும் அப்படின்னா இன்னைக்கு களத்தில் வந்து நிற்கணும் எல்லா பேரும். இந்த பாசிசமயமான சட்டங்கள் எல்லாத்தையும் ரத்து செஞ்சுட்டு மாற்று என்ன அப்படின்னு சொல்லி நம்ம விவாதித்து அதை அடுத்த கட்டமாக நகர்த்தி கொண்டு போகணும் அப்படிங்கிறது தான் இன்றைக்கி முக்கியமான தேவையாக இருக்குது. இதை ஒட்டி தான் இன்னைக்கு பாசிச பாஜகவை தேர்தலில் வீழ்த்துவது எப்படி அப்படின்ற அடிப்படையில் ஒரு சிறு வெளியீடு, குறிப்பாக எமது மக்கள் அதிகாரம், புரட்சிகர மாணவர் இளைஞர் முன்னணி, மக்கள் கலை இலக்கிய கழகம், புதிய ஜனநாயக தொழிலாளர் முன்னணி ஆகிய அமைப்புகளின் சார்பாக கொண்டு வந்திருக்கிறோம். இதே மாதிரி மாற்று என்ன அப்படி செய்ய போகிறோம் அப்படிங்கிறத பற்றி தேவை பாசிச எதிர்ப்பு ஜனநாயக குடியரசு அப்படிங்கிற ஒரு வெளியீடு வந்து கொண்டு வந்திருக்கிறோம். இது அனைவரும் வந்து வாங்கி படித்து ஆதரவு கொடுக்கணும் அப்படிங்கிறதான். அப்போ இந்த பாசிசத்தை வீழ்த்தணும் அப்படின்னா களத்தில் இறங்கி போராடி ஒரு மிகப்பெரிய மக்கள் எழுச்சியை கட்டியமைச்சு இந்த பாசிசத்தை நாம் வீழ்த்த வேண்டும். அதுதான் நம் முன்னாடி இன்னைக்கு வந்து நம் முன்னாடி ஒரு விஷயத்தை வந்து வைக்கிது. அப்போ இந்த பாசிசத்தை வீழ்த்தணும்னா நாம் மக்கள் எழுச்சியை கட்டியமைக்கணும், மிகப்பெரிய போராட்டங்களை கட்டியமைச்சு இந்த பாசிச அடிப்படை சட்டங்கள் அனைத்தையும் வந்து ரத்து செய்கிறதுக்கு உறுதியாக போராடணும். அந்த போராட்டங்களுக்கு நாங்களும் முன்னணியில் நிற்போம். அனைவரும் எங்களோடு வந்து இணைய வேண்டும். அனைவரும் இந்த விஷயங்களை முன்னெடுத்து கொண்டு போகணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டு எமது உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி.